பழைய ஏற்பாட்டில் முக்கிய தீர்க்கதரிசன புத்தகங்கள் என்று அழைக்கப்படுபவைகள் உள்ளன. ஏசாயா, எரேமியா, புலம்பல்கள், எசேக்கியேல் மற்றும் தானியேல். எசேக்கியேல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் தேவ ஆலயங்களில் அடிக்கடி பிரசங்கிக்கப்படுவதாக தெரியவில்லை, ஏனென்றால் அதில் தரிசனங்கள் என்று அழைக்கப்படும் தொடர்ச்சியான விளக்குவதற்கு கடினமான கதைகள் உள்ளன. பைபிளின் பிற புத்தகங்களில் கடவுள் நேரடியாக பேசுகிறார் அல்லது நேரில் தோன்றுகிறார். ஆனால் எசேக்கியேலைப் போலவே கடவுள் பெரும்பாலும் தரிசனங்கள் மூலம் தனது விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த மாதம் எசேக்கியேலிலிருந்து ஒரு தரிசனத்தை பகிர்ந்து கொள்வோம். இது சற்று அச்சுறுத்தலாக தோன்றலாம். ஆனால் எசேக்கியேலில் உள்ள தரிசனங்களை ஒவ்வொன்றாக படித்து அவற்றில் அடங்கியுள்ள கடவுளின் சித்தத்தை கண்டுபிடிப்போம். எசேக்கியேல் அதிகாரம் 1 பார்ப்போம். தீர்க்கதரிசி எசேக்கியேல் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டார். அங்கு கேபேல் நதிக்கரையில் எசேக்கியேல் தீர்க்கதரிசனம் உரைத்தார். இஸ்ரவேல் தேசத்தை இதற்கு முன் இருந்ததை விட பெரிய பேரழிவு ஏற்படும். எருசலேமில் உள்ள ஆலயம் விழும். ஆனால் இஸ்ரவேலர்கள் அதை சாத்தியமற்றது என்று நினைத்தார்கள். கடவுள் எருசலேமில் உள்ள ஆலயத்தில் வசித்தார். கடவுள் வசிக்கும் ஆலயம் இடிந்து விழும் என்ற எண்ணம் கற்பனை செய்ய முடியாதது. மேலும் எருசலேமில் இன்னும் மக்கள் எஞ்சியிருந்தனர். இந்த மக்கள் இப்பொழுது சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தாலும் விரைவில் எருசலேமுக்கு திரும்புவார்கள் என்று நம்பினார். இஸ்ரவேல் முழுமையாக அழிக்கப்படவில்லை. அது ஒருபோதும் அழிக்கப்பட முடியாது என்று அவர்கள் நம்பினார். இருப்பினும் கடவுள் எசேக்கியேலுக்கு இந்த தரிசனத்தை காட்டி சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்களிடம் தான் கண்டதை சொல்ல சொன்னார். எசேக்கியேல் 8 பார்ப்போம். தேவனுடைய ஆவி எசேக்கியேலின் தலைமுடியை பிடித்து எருசலேமில் உள்ள ஆலயத்திற்கு அழைத்து செல்கிறது. அங்கே எசேக்கியேல் ஒரு பயங்கரமான காட்சியை காண்கிறார். இஸ்ரவேலர்கள் ஆலயத்தில் விக்கிரகங்களை வணங்குகிறார்கள். இஸ்ரவேலில் 70 மூப்பர்கள் விக்கிரகங்களுக்கு தூபம் ஏற்றுகின்றார்கள். மேலும் பலர் ஆலயத்திற்கு முதுகில் சூரியனை வணங்குகிறார்கள்.
கடவுள் எசேக்கியேலிடம் பேசுகிறார். இந்த கொடூரமான காட்சியை நீ பார்க்கிறாயா? இதைவிட மோசமான காரியங்களை நீ காண்பாய். கடவுள் தம்மை விட்டு விலகி ஆலயத்தில் உள்ள விக்கிரகங்களுக்கும் மற்ற கடவுள்களுக்கும் தலை வணங்கிக் கொண்டிருந்த மக்களை அவர்களுக்கு காட்டினார். இஸ்ரவேலர்கள் ஆலயத்தில் இருந்து கடவுளை திரும்புவதற்காக இந்த காரியங்களை செய்ததாக கடவுள் கூறினார். இறுதியாக எசேக்கியேல் 10 ஆலயத்தின் கிழக்கு வாசலில் இருந்து கடவுளின் மகிமை வெளிப்பட்டு அதை விட்டு வெளியேறுவதை கண்டார்கள். பாபிலோனிய இராணுவத்திற்கு எதிராக இஸ்ரவேல் தோல்வியடைந்த பிறகு கடவுளின் ஆலயம் அழிக்கப்பட்டதாக பெரும்பாலான மக்கள் நம்புகிறார்கள். இருப்பினும் இன்றைய பகுதி பாபிலோனிய இராணுவம் இஸ்ரவேல் தேசத்திற்குள் நுழைவதற்கு முன்னே கடவுள் எருசலேமில் உள்ள ஆலயத்தை கைவிட்டார். இதன் விளைவாக இஸ்ரவேல் அழிவுக்கு ஆளானது என்று நமக்கு சொல்கிறது. கடவுளின் மக்கள் தங்கள் பரிசுத்த வாழ்க்கையை கைவிட்டு கடவுளின் சித்தத்தை பின்பற்ற தவறினால் கர்த்தரின் மகிமை கோவிலை விட்டு வெளியேறும். அத்தகைய விலைமதிப்பற்ற ஆலயம் கூட இறுதியில் இடிந்து விழும்.